நான் உட்காந்து பேசுறதுக்குலாம் வரல. நான் ஜாபை குவிட் பண்றேன். என்னோட ரெசிக்னேஷன் லெட்டர் உங்களுக்கு நான் அனுப்பியிருக்கேன். இந்த ஃபைல்ல முக்கியமான டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கு. எல்லாத்தையும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. சிவா நில்லு நில்லு. என்ன டாடி, சிவா அவன் இஷ்டத்துக்கு ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போனா நீங்க எதுவுமே கேட்காம உட்காந்துருக்கீங்க. சிவா மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நீ யோசிச்சிருக்கணும். சிவா இந்த ஹாஸ்பிட்டல் விட்டு போறதுனால அவனுக்கு எந்த ஒரு லாஸும் இல்லை. ஆனா நமக்கு தான் ரொம்ப பெரிய லாஸ். சிவா நம்ம ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு பெருசாக ரெவன்யூ எதுவுமே இல்லை. ஆனால் அவன் எப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் ஜாயின் பண்ணணும் அதுக்கப்புறம் தான் நமக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைக்க ஆரம்பிச்சது. அவன் இருந்ததுனால தான் மக்களுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் மேலே நம்பிக்கையே வர ஆரம்பிச்சது. சிவா இந்த ஹாஸ்பிட்டல் விட்டு போயிட்டானா மக்களுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் மேலே இருக்கிற ட்ரஸ்ட் எல்லாமே போயிடும். டாடி, சிவாவோட ரெசிக்னேஷன் லெட்டரை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. நான் மறுபடியும் சிவாவை இந்த ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ண வைக்கிறேன். காயத்ரிக்கு வாங்கின நகையெல்லாம் ஏன் என் ரூம்ல வச்சிருக்க? அவளுக்கு வாங்க நகையெல்லாம் நான் காயத்ரி கிட்டே கொடுத்துட்டேன். இந்த நகையெல்லாம் உன்னோடது தான். என்ன உணர்ற? இந்த நகையெல்லாம் நான் காயத்ரிக்கு செலக்ட் பண்ணது. நீ செலக்ட் பண்ண நகை எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா ஆர்டர் கொடுத்து உனக்கு ஒரு செட்டு வாங்கிட்டு வந்தேன். இந்த எல்லா நகையுமே உனக்கு தான். போட்டுக்கோ பைரவி. உனக்கு என்ன பைத்தியமா? நான் என்ன உங்ககிட்ட வந்து நகை வேணும்னு கேட்டேனா? முதல்ல எல்லா நகையுமே கடையில போய் திருப்பி கொடுத்துரு. இந்த நகையெல்லாம் வாங்கி கொடுத்தா நான் உன் கூட சேர்ந்து வாழ்ந்துருவேன்னு நினைக்கிறியா? நீ எனக்கு நகை வாங்கி தரதுனாலயோ புடவை வாங்கி கொடுக்கறதுனாலயோ என் மனசுல இடம் பிடிச்சிடலாம்லாம் நினைச்சிடாத. நான் உன்னை ஏத்துட்டேன்னு நீ கற்பனை பண்ணிக்காத. என்னைக்கும் நீ செஞ்ச துரோகத்தை நான் மன்னிக்கவும் மாட்டேன், உன்னை ஏத்துக்கவும் மாட்டேன். நீ அன்னபூர்ணி அத்தையோட புள்ளைங்கிறனால தான் உன்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கேன். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி வேற எந்த காரணமும் இல்லை. என்ன விஷயம் தெரியுமா? அது ஒன்றும் இல்லப்பா, காயத்ரி கல்யாணத்துக்கு நகை வாங்க போயிருந்தோம்ல, அப்போ பைரவி தான் எல்லா நகையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணான். அப்போ ஆறுமுகம் பைரவிக்கு அதே மாதிரி இன்னொரு செட்டு நகை வாங்கி கொடுத்தான். அதை தான் சிந்து உன்கிட்ட சொல்ல சொல்றா. இந்த விஷயம் எங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா சிந்துக்கு சிவா மாப்பிள்ள நகை எதுவுமே வாங்கி தரலன்னு அவங்க மனசு சங்கடப்படுவாங்களே. இங்க பாரு சிவா, நீ சிந்து கூட்டிட்டு போய் அவளுக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடு. அத்தை, சென்னையில ஒரு எக்ஸிபிஷன் இருக்கு, அதுக்கு என்ன இன்வைட் பண்ணிட்டாங்க. அதனால நாளைக்கு நான் சென்னைக்கு போறேன் அத்தை. தாராளமா போயிட்டு வாமா. ஆனா உன்னை தனியெல்லாம் அனுப்ப முடியாதேம்மா, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகலையே. அதனால நீ ஆறுமுகத்தையும் கூட கூட்டிட்டு போயிட்டு வா. யார் இந்த பையன் புதுசா இருக்கா? நம்ம ஐசு கிட்ட நெருக்கமா நின்று பேசிட்டு இருக்கான். ஐசு, அந்த பையன் யாரு? எந்த பையன்? வீட்டுக்கு பின்னாடி நின்று ஒரு பையனோட பேசிட்டு இருந்தியே, நம்ம கார்த்தியோட பேசிட்டு இருந்த இந்த சிந்து பாத்துறாளோ? அவன் என்னோட ஃப்ரெண்டு, என் கூட காலேஜ்ல படிக்கிறான். அவனை பார்த்தா ஃப்ரெண்டு மாதிரி தெரியலையே. நான் யார்கிட்ட பேசணும் உனக்கு என்ன? போய் உன் வேலையை பாரு. நீங்க ரெண்டு பேரும் சும்மாவா பேசிட்டு இருந்தீங்க? உன் அண்ணன் உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க. நீ இப்படி எல்லாம் நடந்துக்கிறத பார்த்தா அவங்க ரொம்ப வேதனைப்படுவாங்க. நீ ஒரு தப்பை பண்ணிட்டு அந்த தப்பை உணராம பேசுற பாத்தியா, இது சுத்தமா சரியில்லை. இரு, நான் போய் இதை உங்க அண்ணன் கிட்ட சொல்றேன். ஐயோ அண்ணி வேண்டாம் அண்ணி, அண்ணன் கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. நானும் அவனும் உண்மையா லவ் பண்றோம் அண்ணி. இல்ல ஐஷு, இந்த விஷயத்துல நான் உனக்கு உதவி பண்ண முடியாது. அப்படி உதவி பண்ணனா இந்த குடும்பத்துக்கும் டாக்டருக்கும் நான் துரோகம் பண்ற மாதிரி ஆயிடும். அண்ணி ப்ளீஸ் அண்ணி சொல்லிடாதீங்க அண்ணி. அக்கா, அந்த சிந்து நம்ம ஐஸை திட்டிட்டு இருக்காக்கா. ஏய், எதுக்கு ஐஷுவை திட்டின? ஐசு நீ சொல்லுமா, எதுக்கு அவ உன்னை திட்டினா? ஒன்னும் இல்லம்மா, சிந்துவோட கிளாஸை நான் தெரியாம உடச்சிட்டேன், அதுதானே திட்டுறேன்.